மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பார் என்று அமைதி கொண்டார். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பார் என்று அமைதி கொண்டார். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அவன் கற்பனை தேரில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றார்.
அவங்க சித்திடா எங்க அம்மா சொல்றா.
மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டால். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டார். மாவிலை தோரணம் ஆடிடக் கண்டார். மாவிலை தோரணம் ஆடிடக் கண்டார். மணமகள் வந்து நின்று மாலை சூடக் கண்டார். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தார், அண்ணன் வாழ வைப்பார் என்று அமைதி கொண்டார். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டார்.
மாமணி மாளிகை, மாதர்கள் புன்னகை, மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டார். மாவிலை தோரணம் ஆடிடக் கண்டார். மாவிலை தோரணம் ஆடிடக் கண்டார். மணமகள் வந்து நின்று மாலை சூடக் கண்டார். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தார். அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றார். பூமணம் கொண்டவள் பால் மணம் கண்டார். கொஞ்சிடும் தாய்மையில் சேயுடன் நின்றார். பூமணம் கொண்டவள் பால் மணம் கண்டார். கொஞ்சிடும் தாய்மையில் சேயுடன் நின்றார். மாமனை பாரடி கண்மணி என்றார். மாமனை பாரடி கண்மணி என்றார். மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டார். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தார். அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றார். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். அண்ணன் வாழ வைப்பார் என்று அமைதி கொண்டார், அமைதி கொண்டார், அமைதி கொண்டார், அமைதி கொண்டார்.
ஏய், தலை மேல எல்லாம் அடிச்சுன்னுக்கிற அவனை. என்னடா நீ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கேஜிஎஃப்ல இருக்கேன். உங்களுக்கு தெரியும், கேஜிஎஃப் ஃபிலிம் ஃபுல்லாக அங்கே தான் எடுத்தாங்க. அந்த ஏரியாவில் தான் இருக்கேன் நான் இப்போது. எங்கள் சொந்த நேட்டிவ் பிளேஸ் அது. அங்கே டெத் ஒன்று ஆகிப்போச்சு, அதனால தான் அங்கே வந்திருக்கேன். Hi, hi. வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஓ, ஏப்பா மூக்கெல்லாம் மூடிட்ட? ஏப்பா, காஷ்மீரில் டியூட்டி பார்த்த மாதிரி இல்லையே.
சிங்கா தேனே தென்பாண்டி மீனே, இசைத்தேனே இசைத்தேனே, மானே இளமானே, நீதான் செந்தாமரை. ஆரீராரோ நெற்றியில் மூன்றாம் பிறை தாலேலேலோ. தேனே தென்பாண்டி மீனே, இசைத்தேனே இசைத்தேனே, மானே இளமானே, நீதான் செந்தாமரை. ஆரீராரோ நெற்றியில் மூன்றாம் பிறை தாலேலேலோ. தேனே தென்பாண்டி மீனே, இசைத்தேனே இசைத்தேனே, மானே இளமானே.
யூடியூப்ல வந்துருக்கிற நீ, யூடியூப்ல வந்துருக்கிற. நாளைக்கு கூட பார்க்கலாம்.
தமிழ்நாடு போதெல்லாம். பால் கொடுத்த நெஞ்சிலே ஈரம் இன்னும் காயலே. பால் மனத்தை பார்க்கிறேன் பிள்ளை உந்தன் மார்பிலே. பாதை கொஞ்சம் மாறி போனால் பாசம் விட்டு போகுமா? தாழம் பூவை தூரம் வைத்தால் வாசம் விட்டு போகுமா? ராஜா நீதான் நெஞ்சத்திலே நிற்கும் பிள்ளை. தேனே தென்பாண்டி மீனே, இசைத்தேனே இசைத்தேனே, மானே மாலை வெயில் வேளையில் மதுரை வரும் தென்றலே, ஆடி மாத வைகையில் ஆடி வரும் வெள்ளமே, நஞ்சை புஞ்சை நாளும் உண்டு, நீயும் அதை ஆளலாம். மாமன் வீட்டு மயிலும் உண்டு, மாலை கட்டி போடலாம். ராஜா நீதான் நான் எடுத்த முத்து பிள்ளை, தேனேற்றம் பாண்டினே, இசைத்தேனே, இசைத்தேனே, மானே, இளமானே, நீதான் செந்தாமரை. ஆரிராரோ, எத்தனை பிறை. தாலேலேலோ, தேனேற்றம் பாண்டி மீனே, இசைத்தேனே, இசைத்தேனே, மானே, இளமானே.
எப்பா?
ஆஹா. ஆமா.
மச்சான், மலர்தல், மலர்ந்து மலர்.
பாஸ்கர், யூடியூப்ல லைவ்
எல்லா பாட்டும் போட்டு, எல்லாம் பாடலாம்.
என்னப்பா, திரும்பி திரும்பி வருது? நெஞ்சில புடிச்சுக்கணும் போல இருக்குது.
என்னத்த?
பாடுப்பா.
சும்மாரா பரான். தாத்தாவை கிண்டல் அடிச்சு, தாத்தாக்கு சப்போர்ட் பண்றாங்க.
அது மாதிரி போடலாம்.
நீங்க மலர்ந்து மலர.
காசி.
பாதி மலர்.
உட்காரு, உட்காரு, உட்காரு. ஓ, ஓகே.
மேல வேணா, கீழே வேணா.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதானே.
விளைந்த கலையன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்னமே. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் வண்ணமே. யானை படை கொண்டு சேனை பல ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். சிறையில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா? கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தால் மறக்க முடியாதடா. உறவை பிரிக்க முடியாதடா. அன்பு ஆரிராரரு ஆரிராரரு ஆரிராரிரோ. அன்பு ஆரிராரிரோ. அன்பு ஆரிராரிரோ.
8, 9, 10 எல்லாம் இல்லை.
பிரேக் எடுத்துங்க.
5 plus 5 10 minutes அவ்வளோதான்.
Yeah, yeah.
ரெண்டுக்கும் போனோம்.
எதிரா பேரா எதிரா தண்ணி.
அப்படியே விட்டாரா கேன் மொத்தமா?
விவின், விவின், விவின். கீழே பார்த்துப்பா ஜகாயப்பா, கீழே ஒயர் இருக்கு பார்த்து.
வரலையா? வர்றாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க?
என்ன, எவ்வளவு? நானா?
ஏய், எங்க குவி எங்க? என்னம்மா சிரிக்கிறீங்க?
தண்ணி இருக்குது, பிஸ்லரி.
செகண்ட்.
பாத்தியா பேய?
ஏய், சோன் தூக்கி போட்டு.
விவேன். விவேன்.
கட்டே சுத்துற பாத்து.
ఏయ్, ఏయ్, ఎలా నట్టుకోవాలా? చెప్పండి.
వద్దు, వద్దు, బేడ, వద్దు, వద్దు,
ఏం కావాలి చెప్పండి.
చేయండి, చేయండి. ఏయ్,
2 மணிக்கு 20 ரூபாய்.
సాయిబ్రో.
ஒரு 3 மணிக்கு கேட்டா கூட பரவாயில்ல.
చూడండి, చూడు, చూడు. ತಾಯಿ ಮೇಲೆ ಹೇಳ್ಬೇಕು, ತಾಯಿ ಏಂಜಲ್ ಮೇಲೆ, ವಿಲಿಯನ್ಸ್ ಅಮ್ಮ. ಮಂಚು వాళ్ళు, ಮೆರೂನ್, ಮೆರೂನ್ ಅಂಗಡಿ ಹೋಗಿ ಬಂದ್ರು, ಸಾಹೇಬ್ರ.